டீ கடை வெங்காய வடை செய்கிறதுக்கு அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறலாம். கையிலே பிசைஞ்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பச்சை மிளகாவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறணும். பெருங்காயத்தூள், சோம்பு, மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், உப்பு. கையில் ஒரு தடவை பிசைஞ்சுக்கிறலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ மைதா மாவு சேர்த்துக்கிறலாம். இந்த வடைக்கு மைதா மாவு தான் சேர்க்கணும். பிசைஞ்சு பார்த்துக்கலாம். வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும், அதுவே சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறணும், மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ கையில் பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கிறலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி கையில் பிடிச்சோம்னா நல்லா உருண்டை வந்துச்சுன்னா வடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மைதா மாவு கம்மியாக தான் இருக்கணும். கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து ஒரு உருண்டை பண்ணி எண்ணெயில் போடையில் இப்படி லேசாக தட்டிக்கிறணும். தட்டி போட்டோம்னா வடை ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. தட்டி வச்ச வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உடனே திருப்பி விடக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் திருப்பி விடணும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். இப்போ மெதுவாக திருப்பி விட்டுக்கிறலாம். உடனே திருப்பினோம்னா வெங்காயம்லாம் பிரிஞ்சு வந்துடும். வெந்துருச்சு, எடுத்துடலாம். வடை மாதிரி தட்டியும் போடலாம், இல்லை பக்கோடா மாதிரி கிள்ளியும் போட்டு செய்யலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டுக்கரலாம். ரொம்ப டேஸ்டான வெங்காய வடை ரெடி ஆயிடுச்சு.